தொகுதிக்கு வந்த சுயேட்சை வேட்பாளர் அவர்களுக்கு இந்த பொன்னாடியை பொன்னாடியாக அணிவிக்கிறேன். வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
சுயேட்சை வேட்பாளராக நீங்க வந்திருக்கிறீங்க.
ம்
ஆ நீங்க வந்து ஜெயிச்சா மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க?
மக்களுக்கா ஏற்கனவே நிறைய செஞ்சுட்டோம், இன்னும் நிறைய செய்ய போறோம்.
ம் ம் என்ன செய்வீங்க? இதுக்கு முன்னால என்ன பண்ணீங்க?
அதை விடுங்க, இதுக்கு மேல என்ன செய்ய போறோம்னு கேளுங்க.
ம் சரி, என்ன செய்ய போறீங்க?
ஆ இந்த பாதாள சாக்கடை ஓடுது பார்த்தீங்களா, அதுக்குள்ள மெட்ரோ ட்ரெயினை விடணும்னு ஒரு எண்ணம்.
ஆமா. ஆ
அதை செயல்படுத்துவோம், அதை செயல்படுத்துவோம்.
அப்படியா? ஆ ஆ அப்புறம் அடுத்து?
அதுக்கு அடுத்தது
ஆ
இந்த ரயில்வே தண்டவாளத்து மேல ஏரோப்ளேன் விடுவோம்,
ஆ அதுக்கு மேலயா?
ஏரோப்ளேன் விடுவோம்.
அதுக்கு மேல?
அதுக்கு மேல பொதுமக்கள் அவங்க சேவை தான் நமக்கு முக்கியம்.
ஆ ஆ ம் ஆ
அவங்க வீட்டுல இருந்து ஒரு போன் கால் பண்ணா போதும்,
ஆ
அடுத்த நிமிஷம் கட்டணம் இல்லா கப்பல் அவங்க வீட்டு வாசல்ல நிற்கும்.
ஆ அப்படியா? அப்படியா?
அந்த கப்பல்ல ஏறி அவங்க மார்க்கெட்டுக்கு போகலாம், மளிகை கடைக்கு போகலாம், எல்லா செலவும் பண்ண வச்சு
ஆ ஆ ஆ அப்படியா?
அவங்கள திருப்பியும் கூட்டிட்டு வந்து வீட்டு வாசல்ல இறக்கி விட்டுட்டு வரும்.
சேர்த்துட்டோமா?
இதுதான் நம்ம செயல் திட்டம்.
நீங்க ஜெயிச்சா?
ஜெயிச்சா செய்வோம், கண்டிப்பா செய்வோம்.
ஜெயிக்கிறதுக்கு முன்னால இதுக்கு முன்னால என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுக்கு மேல இன்னொரு விஷயம்,
ஆ
இப்ப ஏரோப்ளான்ல ஓடிட்டு இருக்குது இல்ல, வானத்து மேல ஓடிட்டு இருக்குது.
ஆ ஆ
அத
ம் இதுக்கு முன்னால மக்களுக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க?
என்ன இப்படி கேட்ட,
ஆ
நமக்கு ஊட்டியில ஒரு ஆயிரம் ஏக்கரா தேயிலை தோட்டம் இருக்கு.
ஆ அது வேறயா? ஆ
அதுல ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ
அவங்களுக்கு வார வாரம் செலவுக்கு காசு, மாசம் மாசம் சம்பளம், வருஷம் வருஷம் போனஸ், இப்படின்னு ஆயிரக்கணக்கான குடும்பத்தை நான் புழைக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேல என்ன வேணும்? அது மட்டும் இல்லாம எனக்கு சொந்தமா ஒரு பத்து ஏரோப்ளான் ஓடுது. வெறும் பத்து ஏரோப்ளான் தான் ஓடுது. அந்த ஏரோப்ளான்ல அவங்க ஃபேமிலி எங்கிட்ட வேலை செய்யற ஃபேமிலி இருக்கிறவங்க எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஊரை சுத்தி காட்டிங்க, கூட்டி வந்து இறக்கி விடுறேன். இதுக்கு மேல மக்களுக்கு நான் என்ன செய்யணும்? என்ன மாதிரி ஒரு சிறந்த மக்கள் தொண்டன் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லை, இன்னொரு திட்டமும் இருக்கு.
ம். என்னது?
ஒரு அவசரம்னு ஒரு ஃப்ரெண்டை சந்திக்கிறீங்களா, ஒரு லவ்வர் காதலை சந்திக்கிறீங்களா, சொந்த பந்தத்தை பார்க்கணுமா,
ஆ ஆ ஆ ஆ
ஒரு போன் பண்ணா போதும், அடுத்த நிமிஷம் உங்க வீட்டு வாசல்ல ஹெலிகாப்டர் நிற்கும்.
ஆ அப்படியா?
உங்களை கூட்டிகிட்டு போய் கூட்டிக்கிட்டு வந்து பத்திரமா வீட்டுல வரும்.
ஆ அப்படியா? இன்னும் அடுத்த செயல் திட்டம் இருக்குது.
அந்த திட்டமா இருக்குது.
அடுத்து என்ன நீங்க செயல்படுத்த போறீங்க? இதுக்கு முன்னால என்ன செயல்படுத்தினீங்க? விலைவாசி அதிகமா உயர்ந்து போய்கிட்டு இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி?
விலைவாசியை கட்டுப்படுத்துறதுக்கு
ஆமா.
ஜனங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா என்னோட ஐடியா படி வந்தாங்கன்னா சரியா இருக்கும்.
ஆ ம் எப்படி?
விலைவாசியை உயர விடாம கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கு என்கிட்ட ஒரு சரியான திட்டம் இருக்கு.
ம் ம் சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் வேலைக்கு போறாங்க.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பாங்களோ, அவங்க குடும்பத்தை சம்பாதிப்பாங்களோ, அந்த எல்லா காசையும்
ஆ ஆமா. ஆ
ஏங்கிட்ட கொண்டாந்து கொடுக்க சொல்லுங்க.
ஆ
அவங்க குடும்ப பட்ஜெட்ல எவ்வளவு செலவாகுமோ அதை நான் கட்டுப்படுத்தி காட்டுறேன்.
ஆ
விலைவாசியும் கட்டுப்படுத்தி.
ஓ, அவங்க சம்பாதிக்கிறதை கொடுத்து. ஆ
ஆமா, எல்லா சம்பளத்தையும் எல்லா வாங்குற சம்பளத்தையும் என்கிட்ட கொண்டு கொடுக்க சொல்லுங்க.
ஓ ஆ
அருமையா விலைவாசியை கட்டுப்படுத்தலாம்.
ஆ இப்படி ஒரு திட்டம் வச்சுக்கிறீங்க.
அப்படி திட்டம் இருக்குதுங்க.
ஆ அந்த திட்டத்தை உலகம் முழுவதும் அமல்படுத்த போறீங்களா?
ம் முதல்ல நம்ம நாட்டுல செயல்படுத்துவோம், அப்புறமேட்டு உலகம் முழுக்க செயல்படுத்துவோம்.
ஆ அப்புறமா.
ம் இந்த திட்டத்தை கேட்டு கேட்டா அமெரிக்க ஜனாதிபதியே வரவேற்பார், கைத்தட்டி.
ஆ ஆ ஆ இப்ப அமெரிக்க ஜனாதிபதி வரவேற்பார்.
ஆமா,
ஆமா, சரி, ரைட். அமெரிக்க ஜனாதிபதி
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ட்ரம்ப் போன் பண்ணாரு.
ஆ உங்களுக்கு.
ஆ நான் இந்த திட்டத்தை பத்தி சொன்னேன்.
ஓ ஆ ஆ
பரவாயில்ல, நல்ல திட்டமா இருக்குது, இந்த திட்டத்தை நான் வந்து எங்க தா நாட்டிலேயே செயல்படுத்தலாம்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
பதவி
அப்புறம் நான் சொன்னேன், முதல்ல நான் எங்க ச நாட்டில் செயல்படுத்தி காட்டிடுறேன், அப்புறமேட்டு உங்க நாட்டில் செயல்படுத்துங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வாங்கிட்டு போயிட்டார்.
அப்படியா?
ம் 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 நம்ம ஆளுங்க தானே, ட்ரம் ஃப்ரெண்டு தானே.
உங்கள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஆ ஆ நல்லா நெருங்கிய நட்பு, நெருங்கிய ஃப்ரெண்டு.
ம் நான் சொன்னா அவன் கேட்பான்.
கேட்பாங்க.
ம்
பரவாயில்ல பரவாயில்ல. சரி, கேட்பான் கேட்பான், அடிப்பான் சொல்ற மாதிரி கேட்பான்.
கேட்பான். ம் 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 கேட்பான்.
ஆ பரவாயில்ல. அடுத்து என்ன திட்டம் வச்சுக்கிறீங்க மக்களுக்காக? நீங்களா எதுவும் பண்ண மாட்டீங்க, மக்கள்கிட்ட புடுங்கி தான் தருவீங்க.
இந்த பாரு, இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. மழுப்புற வேலை சிரிச்சுக்கிட்டு மழுப்புற வேலை இருக்கக்கூடாது. கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. மக்கள்கிட்ட புடிங்கிட்டு தான் தருவீங்க, நீங்களே எதுவும் தரமாட்டீங்களா?
பதில் என்ன, மக்கள்கிட்ட புடுங்குறது முழுசாவே செய்ய மாட்டோம்பா.
ஆ ஆ
அதுல பாதி நாங்க வச்சுக்கிட்டு மிச்சத்தை தான் மக்கள் செலவு பண்ணுவோம்.
ஆ ஓ, முழுசு மக்களுக்கு தரமாட்டீங்க,
தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம்.
இது வேறையா?
இதுதான் எங்கள் அரசியல் வாக்கு.
ம் சரி, அடுத்த திட்டம் என்ன வச்சிருக்கிறீங்க மக்களுக்கு? அடுத்து இப்ப வந்து சராசரி நாட்டுல பார்க்க போனா தன்னை வாழை அதிகமா போய்கிட்டே இருக்குது. அதை ஏதாவது ஐடியா பண்ணி குறைக்க முடியுமா
இது என்னங்க கேள்வி?
சொல்லுங்க.
தங்க விலை ஏன் உயருது?
அதுதான் உங்களை தான் கேட்கணும்.
இப்ப என்கிட்ட
ஆ
ஒரு ரெண்டாயிரம் கிலோ தங்கம் இருக்குது.
சரி.
எனக்கு இது போதும் அப்படின்னு மன திருப்தியோட நான் இருக்கேன்.
ம் ம்
அதே மாதிரி எல்லா மக்களும் இருக்கிறது போதும் மன திருப்தியோட இருந்தாங்கன்னா தங்க விலை உயராது.
ஆ ஆ ஆ ஓ, இதுதான் காரணமா?
இன்னும் வேணும் வேணும்னு கடையில போய் வாங்காதனால தான் தங்க விலை உயருது.
ஆ
வாங்காம இருந்தா தங்க விலை உயராது.
ஆ சிறப்பு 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 சிறப்பு.
நான் எப்படி பொறுப்பா இருக்கிறேனோ, போதுங்கிற மனப்பாடமோடு இருக்கிறனோ, ரெண்டாயிரம் கிலோ தங்கம் போதுங்கிற மனப்பாடம் இருக்கணும்.
ஆ ஆ ஆ ரெண்டாயிரம் கிலோ.
ஆஹ் அது போதுங்கிற மனப்பாடம் இருக்கணும்.
ஆ அது போதுன்னு.
அதே மாதிரி பொதுமக்களும் இருக்கிற தங்கம் போதுங்கிற மனப்பாடம் இருந்தாங்கன்னா தங்க விலை ஏன் உயருது?
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆஹ் இதை மக்கள் சிந்திக்கணும்.
மக்கள் சிந்திக்கணும்.
ம்
மக்கள்கிட்ட நீங்க சிந்திக்க சொல்லி என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்த போறீங்க?
இதை பத்தி என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்துறது?
நீங்க தான் எலெக்ஷன்ல ஜெயிச்சா நல்ல திட்டமெல்லாம் கொண்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, இதை பத்தி விழிப்புணர்வை மக்களுக்கு எப்படி ஏற்படுத்துறது?
விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுன்னா மக்கள் விலைவாசி ஏறுறது தானே.
ம்
ஆஹ் விலைவாசி ஏறுது.
விலைவாசி ஏறுது.
விலைவாசி ஏன் ஏறுது?
ஏன் ஏறுது?
எல்லாம் போய் பொருட்களை வாங்குறதுனால விலைவாசி ஏறுது.
ஆ எந்த பொருளும் வாங்கலைன்னா மனுஷன் எப்படி வாழ முடியும்?
சரிங்க.
இப்ப மக்களுக்கு என்ன நீங்க வாக்குறுதி கொடுக்க போறீங்க?
மக்களுக்கா
ம்
வாக்குறுதியெல்லாம் அள்ளி வீச போறேன்.
எப்படி?
மக்கள் தொகையில அதிகம் பேர் விரும்பி குடிக்கிற பானம்
ம் ம்
குவார்டர்.
ஆ என்ன சொல்ற?
குவார்டர்
ஆ
அந்த குவார்டர் விலைய
ம்
நான் குறைக்க போறேன்.
அப்படியா?
அது மட்டும் இல்லை,
ஆ
உலக
ஆ
ஆசிரியர் தினம் இருக்குது, இருக்கா?
ஆ இருக்கு.
உலக மகளிர் தினம் இருக்கு, இருக்கா?
இருக்கு. இருக்கு.
அன்னையர் தினம் இருக்கு, இருக்கா?
இருக்கு. இருக்கு இருக்கு இருக்கு.
ம்.
ஆ
டாக்டர்கள் தினம் இருக்கு, மாணவர்கள் தினம் இருக்கு,
இருக்குது. இருக்குது.
குழந்தைகள் தினம் இருக்கு,
இருக்குது.
முதியோர் தினம் இருக்கு, இருக்கா?
இருக்குது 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 இருக்குது.
ஆ.
ஆ ஆ
ஆனால் உலக மக்கள் தொகையில சராசரி நாற்பது சதவீதம் பேர் குடிக்கிறாங்க
ஆ ஆ குடிக்கிறாங்க
குடிக்கிறாங்க.
ஆ
உலக குடிகாரர்கள் தினம் ஏன் இல்லை?
ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக இந்த விஷயத்துக்காக என் உசுரை கொடுத்து நான் போராடுவேன்.
ஆ
அமெரிக்கா வரைக்கும் போய் போராடுவேன்.
ஆ ஆ
இதை நான் மக்களுக்கு மத்தியில வாக்குறுதியா கொடுக்குறேன், நிலைநாட்டுவேன்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஆ அப்புறம் மேற்கொண்டு என்ன மக்களுக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
யோ, என்ன தலைவர் ஓவர கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிற?
கேள்வி கேட்கறதா எங்க வேலை.
அடுத்து தங்க நாட்டு
நாங்க மீடியாவில இருந்து வந்திருக்கிறோம். கேள்விக்கு பதில் சொல்லல. நீ இந்த பண்ணாரியை நீங்க அந்த பொன்னாரியை கழட்டி போட்டு இந்த பண்ணாரிக்கெல்லாம் கூட்டிட்டு கிளம்புங்க போத இப்படிதான் கேள்வி கேட்போம் நாங்க.
தலைவரே, முன்னாடி தூக்கி போட்டாங்க தலைவர்.